இதை உமர் இப்னு தர் என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞர் அவரது மகன் அடக்கிறார். அவரது மகனை வந்து ஜனாசா இதுல அடக்கிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றார். இந்த வசனத்துடைய ஃபிக்ஹுகள் அவங்க எவ்வளவு விளங்கிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த சிந்தனை ஒரு முஃமினுக்கு வரணுமா இல்லையா? நம்ம வந்து சில சில விஷயங்களுக்கான பதில்களை நிறைய தேடணும். ஈமான் சார்ந்த விஷயங்கள் இருக்குது, நமது உள்ளத்தை அதாவது ஈமானோடு டச் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதுக்கு என்ன பதிலா இருக்கும், இதுக்கு அல்லாஹ் ரசூல் மீதும் பேசியிருப்பாங்களா என்ன நம்ம அதுல உண்டுதான். அவர் அந்த இடத்துல இருந்து பிரியிற நேரத்துல இந்த கேள்வி அவருக்கு வருது. இந்த கேள்வி என்ன அவருக்கு வருது? அவருடைய பிள்ளை விட்டு தானே போறாரு. அப்ப பிள்ளையை விட்டு போற நேரத்துல அந்த கேள்வி அவருக்கு வருது. அவர் சொல்றாரு, வலவ் அகம்னா மா நஃபஅனாக், நாங்க இந்த இடத்துல இன்னும் கூட நின்றாலும் உனக்கு எந்த பிரயோசனத்தையும் எங்களால தர இயலாது. ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்படி? வலவ் அகம்னா மா நஃபஅனாக், நான் இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கூட நின்றாலும் உங்களுக்கு எந்த பிரயோசனத்தை எனக்கு என்ன செய்யலாம், தர முடியாது. வெறுமனே நிக்கிறதால என்ன செய்யலாது, அதாவது துவா கேட்க வேண்டிய அளவுக்கு துவா கேட்கலாம், அவருக்காக நாங்க பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அளவுக்கு பாவ மன்னிப்பு கேட்கலாம். ஆனா அந்த இபாதத்துக்காகவோ அந்த துவாவுக்காகவோ அந்த வார்த்தையை அவர் சொல்ல வாய்ப்பு இல்லை. ஏன்? அது எவ்வளவு நேரம் என்று கேட்டாலும் என்ன பிரயோசனம் அளித்துக் கொண்டே இருக்கும். அதுக்கு மேல அவரை பிரிஞ்சு போற சோர்வு இருக்குதே, நம்ம பிரிஞ்சு போறோமே, அதுக்கு மேல நம்ம நிக்கவும் முடியாது என்கின்ற ஒரு நிலை வார டைம்ல அதுக்கு ஒரு பதிலாக அவர் சொல்றாரு. அது ஈமானிய பதிலா, வலவ் அகம்னா மா நஃபஅனாக், நாங்க இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நின்றாலும் உங்களுக்கு என்ன செய்யலாது, எங்களால பிரயோசனம் தர முடியாது. இன்னா நஸ்தௌதிஉக இந்தர் ரஹ்மான், அளவற்ற அருளாளனிடத்தில் உங்களை நாம் அமானிதமாக விட்டு செல்கிறோம். என்ன வார்த்தை அது? இன்னா நஸ்தௌதிஉக இந்தர் ரஹ்மான், அதாவது அளவற்ற அருளாளனுடைய அந்த கருணையில் உங்களை நாம் விட்டு செல்கிறோம் என்று சொல்லி அந்த எதிர்பார்ப்பை என்ன செய்றாரு அவர், அந்த வார்த்தையை சொன்னார் அப்படி என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். இது பொதுவாக இந்த சமுதாயத்தில் நம்ம அதாவது ஜனாசாவுடைய இடங்கள்ல எல்லாம் காணக்கூடிய அம்சம். இது பல பிதஅத்துக்கள் உருவாகுவதற்கும் காரணமாக இருந்துச்சு சிந்தனை. நமக்கு அந்த வேர்கள் அறுக்கப்பட்டதுனால விளங்கல. என்ன காரணம் என்ன, விட்டு பிரியிற நேரத்துல எதையாவது அந்த இடத்துல நிலைக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதன் பின்னாலதான் அந்த மரம் நாட்டுறது, தண்ணி ஊற்றுறது, மற்ற இன்னும் என்ன ஹெல்ப்புகள் பண்ணலுமோ அந்த சிந்தனைகள்லாம் உருவாகிச்சு அதன் பின்னாலதான். அந்த ஏன்னா அவரோடு உள்ள தொடர்போடு நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுவோம். எப்படி அந்த மரணித்தவரோடு எந்த வகையிலேயாவது நம்ம தொடர்போடு இருக்கணும் என்று ஆசைப்படுவோம். அதன் காரணமாக சில கற்பனையான சில சிந்தனைகளை கூட நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நிறைய விதைத்திருக்கிறோம். அந்த ரூஹுக்கு சலாம் சொல்லி அனுப்புற மௌத்தாகிற சக்கராத்துல இருப்பாங்க. இன்னும் நிறைய மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கை இருக்குது. அவருக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிக் கொடுக்கணும். அவருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, போனா சலாம் சொல்லுங்க. யாருக்கு? ஏற்கனவே போனவருக்கு என்ன செய்யுங்க, சலாம் சொல்லுங்கன்னு சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க வைக்கிறாங்க. அந்த சலாத்தை எத்தி வைக்கிற தலாக்கில் அர்வாஹ், உயிர்கள் ஒன்றோடு ஒன்று சந்திக்கிற நேரத்துல அப்ப இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அந்த உயிருடைய நீண்ட தொடர்பின் காரணமாக உள்ளத்துல வரக்கூடிய தேவையில்லாத சிந்தனை பூக்கள். அப்ப ஒரு முஸ்லிம் இடத்துல மிக தெளிவாக இருக்க வேண்டிய மிக பிரதானமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சொல்வது போல நாங்க அந்த இடத்துல மிகவும் நீண்ட நேரம் நிற்பதனால எந்த பிரயோஜனமும் என்ன இல்லை என்பதை அவர் அந்த வார்த்தையில சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சிட்டு போறோம் அப்படின்றது. உலகத்துல நீங்க எந்த இடத்துல ஒப்படைத்தாலும் சரி, அணுவும் தவறாமல் சேர்க்கக்கூடிய ஒருவனை நம்ம காண மாட்டோம் அல்லாஹ்வை தவிர. அந்த இடத்துல தான் நம்ம என்ன செய்யறோம், ஒப்படைத்து விட்டு போறோம். அதே நேரம் அதாவது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் என்ன செஞ்சாரு? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ட பிள்ளைகள் தன்னோடு இருக்கக்கூடியவர்கள் கொஞ்ச நேரம் அங்க நிக்கணும்னு எதிர்பார்த்தார். கொஞ்ச நேரம் அந்த இடத்துல என்ன செய்யணும், அடக்கிய பின்னால ஒரேடியாக போய்விடக் கூடாதுன்னு அவர் எதிர்பார்த்தார். இதனால சில அறிஞர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், உன்ஸ், ஒரு மரணித்த ஒரு ஜனாசாவுக்கு எதையும் உணர முடியாது விட்டாலும் கூட, வெளி உலகத்தோடு எந்த ஒரு உணர்வையும் அடைய முடியாது விட்டாலும் கூட, ஒரு ஈமானிய உன்சை, உன்ஸ் என்று சொல்றது ஒரு விதமான ஒரு நிம்மதியை, ஒரு விதமான ராகத்தை அந்த மையத்தை என்ன செய்யலாம், உணர, டைரக்ட்லி அல்ல, பிசிக்கலி அல்ல, அல்லாஹ் உணர்த்தலாம் என்பது போன்ற விளக்கங்களை சொன்னாங்க. இந்த அம்ர் இப்னு ஆஸுடைய வார்த்தை இது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அவர் சொல்றாரு, நான் maraniththal என்னை நெருப்பு தொடரக்கூடாது, யாரும் சத்தமிட்டு என்ன செய்யக்கூடாது, அழக்கூடாது. எனது ஜனாசாவை அடக்கிவிட்டால் ஒரு ஒட்டகம் அறுக்கப்பட்டு அது பகிரப்படுகின்ற நேரம் அளவில் நீங்கள் அந்த இடத்துல என்ன செய்ய இருந்து கொள்ளுங்க, பேத்துறாதீங்க, போயிடாதீங்கன்ற. ஒரு ஒட்டகம் அறுக்கப்பட்டு அது பகிரப்படுகின்ற நேரம் அளவுக்கு நீங்க அங்க என்ன செய்ய நில்லுங்க, அதுக்கு பின்னால போங்க. ஃபஇன்னி அஸ்தனிசு பிக்கும் என்றார், நான் உங்களை கொண்டு ஒரு உன்சை அடையலாம் அப்படி என்றார். அப்ப அந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு மௌத்துக்கு பின்னால இந்த உலகத்தோட எந்த தொடர்பும் இல்லை. ஒமி வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅத்து, அங்க பர்ஸக் உண்டு. அப்ப அவர் சொன்னது நிச்சயமாக வந்து பிசிக்கலான ஒரு சப்ஜெக்ட சொல்லல, அந்த இடத்துல ஒரு ஈமானிய உன்சை அவர் என்ன செய்யலாம், உணரலாம் என்கின்ற அடிப்படையில சொன்னாங்க இடத்தை பாக்குறோம். இப்ப இந்த செய்தியிலிருந்தும் எதை எடுக்கணுமோ அதை எடுக்காம இன்னொன்று எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன, மௌத்தாகின உடனே குர்பானி அறுத்து என்ன கத்தங்கந்தூரி கொடுக்கறதுக்கு இதுதான் ஆதாரம் அப்படின்னாங்க. ஏன் அதுல என்ன சொல்றாரு, ஒரு ஒட்டகம் அறுத்து அது பகிரப்படுகின்ற அளவில் அப்படின்னு சொல்லிட்டார் தானே. அவர் சொன்னது நேரத்தை, டைம் ஒரு 2 ஹவருக்கு நில்லுங்கன்னு சொல்றதுக்கு அன்றைக்கு என்ன கிளாக் இல்ல, அதனால அந்த டைம் அப்படி சொன்னாரு. அதை அதுல இருந்து அப்படி எடுத்து என்ன வேற எங்கேயோ கொண்டு போயிட்டான். இப்ப இதுல உள்ள செய்தி என்ன அப்படி என்றால், அந்த கொஞ்ச நேரம் நிற்றல் என்பது, கொஞ்ச நேரம் நிற்றல் என்பது ஒரு முஃமின் அந்த இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. எங்களுக்கு வரக்கூடிய கேள்வி என்பது நம்ம திரும்பி போற என்பது அவங்களுக்கு ஜஃபா, அவங்களை நம்ம காயப்படுத்துகிறோம், கஷ்டப்படுத்துகிறோம் என்ற கருத்துல ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, என்றைக்குமே அணுகக்கூடாது. அதே நேரம் உலக ரீதியான ஞாபகங்கள் வார நேரத்தில், வேதனைகள் வருவது நேரத்தில் அதை இஸ்லாமியர்களை இபாதத்தாக மாத்தி இருக்கிறது. உடனே போய் ஜியாரத் பண்றது.
உடனே போய் என்ன அந்த மாதிரி வரும், நம்ம தூரமா வந்துட்டோம், திருப்பி எங்களுக்கு அது வரும். ஜியாரத்து பண்ணுதல், விசிட் பண்ணி அவர்களுக்காக துஆ கேட்டல் இஸ்லாம் எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, இபாதத்தாய் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஜியாரத்து பண்ண நேரங்களை நீங்க பாருங்க பாப்போம். ஜியாரத்துக்கு சிறப்பான நேரம் எந்த நேரத்தை நீங்க ஹதீஸ்ல காண மாட்டீங்க. குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ ஜியாரத்து செய்வதற்கு வலியுறுத்தப்பட்ட நேரம் அல்லது சிறப்பான நேரம் என்று காண மாட்டீங்க. மக்கள்கிட்ட உள்ள ஜும்மாவுக்கு போற தவறான நம்பிக்கை, பெருநாள் நாள் தவறான நம்பிக்கை தவிர, அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மனிதன் நாம் சந்தோஷமாக இருக்கிறேன், அந்த நேரத்தில் எங்களை கடந்தவர்களை ஞாபகப்படுத்துவோம் நினைச்சு போறது வேற. ஆனா அதை ஒரு இபாதத்தாக இஸ்லாம் நேரத்தை சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென இரவு நேரங்கள் எழும்பி என்ன செஞ்சுக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. மனைவியோடு இருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென எழும்பி அந்த கபர்களை ஜியாரத்து செய்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறார்கள். ஞாபகம் வருகிற நேரத்தில் அவங்கள போய் ஜியாரத்து பண்றது அப்படின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் மரணித்த பின்னால் அந்த அறையில இருக்கல, வெளியே தான் அடுத்த அறையில தான் இருந்தாங்க, முன்பகுதியில். அது வாசலா அறையாக்கினாங்க. அதுக்கு பின்னால அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஞாபகம் வருகின்ற நேரத்தில் எல்லாம் அந்த இடத்துக்கு போய் என்ன செய்வாங்க, ஜியாரத்து செய்வார்கள். அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரணித்த பின்னால அவங்க ஹிமார் போட்டுக் கொள்வாங்க. அவங்க மரணித்தவர்களாக இருந்தாலும் கூட, அவர்கள் இவர்களை உணராதவர்களாக இருந்தாலும் கூட, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஜ்னபி என்பதனால் என்ன செய்வாங்க, ஹிமார் போட்டுக் கொண்டார்கள் என்ற செய்தி என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர், இது மிக முக்கியமான ஒரு பகுதி. நாங்கள் மரணித்த பின்னால இந்த மாதிரியான ஜனாசாவுடைய விஷயங்கள்ல எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்புல உள்ள அந்த ஜஃபா என்பதை நம்ம இப்படி எடுக்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் அல்லாதவர் எப்படி அணுகுவாரோ, அவர் மரணத்தை எப்படி அணுகுவாரோ அப்படி எடுக்கக்கூடாது. நம்ம அவரது உயிரை உடலை நம்ம பிரிந்து விட்டாலும் அவர் நம்ம எங்க போயிருக்கிறாரு, அல்லாஹ்விடத்தில் என்ன செய்திருக்கிறார், அவர் போயிருக்கிறார் அப்படி என்ற அந்த வார்த்தையில தான் நம்ம இருக்கணும், அந்த நம்பிக்கையில தான் இருக்கணும். அவருடைய மறுமைக்காக துஆ கேட்கணும், தரஜாக்களுக்காக என்ன செய்யணும், தொடர்ந்து துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி.